நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கட்சியை கைப்பற்றும் பா.ரஞ்சித் கதரும் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள். நம்முடைய அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் பா.ரஞ்சித் அவர்கள் நடத்துகின்ற நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொண்டர்கள் யாரும் போகக்கூடாது என்று சொல்லிட்டு ஒரு வீடியோவை அவசர அவசரமாக வெளியிட்டிருக்கிறாரு. அந்த வீடியோனுடைய சாராம்சத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கின்ற பொழுது பா.ரஞ்சித் அவர்கள் கட்சியை எப்படி கைப்பற்றுகின்றார், ஏன் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் கதறுகின்றார் என்ற விஷயமானது தெள்ளத் தெளிவாகவே புரியும். வாங்க எல்லாத்தையும் பார்த்துடலாம். அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம அண்ணா கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிட வீடியோவை பேசி தொண்டர்களுக்காக விழிப்புணர்வுக்காக வெளியிட்டிருக்கிறாருங்க. ஆனால் அதிலிருந்து நாம் ஒரு அரை நிமிஷ வீடியோவை உங்களுக்கு தரப்போகிறோம். அதிலேயே வந்து முழு பொருளும் ஓரளவுக்கு விளங்கிவிடும். அந்த 5 நிமிட வீடியோவில் என்ன இருக்குது என்பதை பற்றி நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன்.
அரசியல் களத்திலே கூலியை வாங்கிக் கொண்டு சமூக ஊடகங்களில் பேசிக் கொண்டிருக்கிற அரசியல் அறியாமையில் உழலுகிற அற்பர்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையையும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு திமுகவுக்கு எதிராக என்பதை விட விசிகாவுக்கு எதிராக அவதூறுகளை பரப்பும் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதை இயக்கத்தோழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான அவதூறுகளை பரப்புகிற நிலையில் நாம் அப்படிப்பட்ட சக்திகள் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எதிலும் நாம் பங்கேற்கக்கூடாது.
இந்த வீடியோவை பார்த்த பிறகு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்முடைய பா.ரஞ்சித் அவர்கள் நடத்துகின்ற நினைவேந்தலுக்கு எவனும் போகாதீங்க. ஏன் போகக்கூடாது அப்படின்னு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்கிறாருன்னா, விசிகாவையும் திமுகவையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சமூக வலைத்தளத்தில் காசு வாங்கிக்கிட்டு அவமதிக்கிற மாதிரி பேசக்கூடிய நிறைய நபர் இருக்கிறாங்க. காசுக்காக விலை போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய இலக்குக்கு நாம் ஆளாயிடக்கூடாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு வந்து பார்த்திங்கன்னா நியாயம் கிடைக்கணும். இரண்டாவது அந்த குடும்பத்துக்கு நீதி கிடைக்கணும். அதனால் யாரோ வந்து பார்த்திங்கன்னா நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, நாம் எல்லாரும் வந்து தலித்துகள் தானே, வாங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு நாம் எல்லாவற்றையும் நடத்துவோம் அப்படின்னு அழைப்பாங்க. அதனால் நீங்கள் யாரும் போகாதீங்க. ஏன்னா நம்ம பயன்படுத்தி திமுகவுக்கு எதிராக கோஷமிடுகின்ற வேலையை தான் பார்ப்பாங்க. ஆனால் திமுகவை எதிர்த்துட்டு போட்டோம். ஏன்னா திமுக அதையெல்லாம் எதிர்கொள்ளும், அது சர்வசாதாரண விஷயம். ஆனால் திமுகவை எதிர்ப்பதுக்கு நாம் ஏன் பயன்பட வேணும்? அதனால் இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு யாராவது கூப்பிட்டாங்கன்னா தயவுசெய்து போகாதீங்க. நமக்கு இன்னும் சுய அறிவு இல்லாத மாதிரியும் சுய சிந்தனை இல்லாத மாதிரியும் சில அற்பர்களை பொறுத்த வரைக்கும் வாங்க நினைவேந்தல் கூட்டம் நடத்துகிறோம். நாம் வந்து பார்த்திங்கன்னா திமுக அரசாங்கத்துக்கு எதிராக வலிமையான கண்டனத்தை பதிவு செய்யணும். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் வந்து நிறைய பேரை கைது பண்ணுறாங்க. ஆனால் உண்மையான குற்றவாளி யார்? இவங்க அத்தனை பேர் ரவுடிகள் தான். ஆனால் இந்த ரவுடிகளுக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் என்ன தொடர்பு? வெறுமனே கூலிக்கு வேலை பார்த்தவங்களை மட்டும் கைது பண்ணிக்கிட்டு ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ணுறதுக்கு யார் உண்மையான ஐடியா போட்டானோ, அரசியல் பகை யாருக்கு இருந்ததோ அவனை கைது பண்ணலையே அப்படின்னு சொல்லிவிட்டு நாம் திமுக எதிராக கிளந்து எழ வேண்டும். ஆண்டாண்டு காலமாக திமுக பக்கம் நின்னோம், ஆனால் நமக்காக அவங்க ஒன்றுமே செய்யல இல்லையா, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க சில அற்பர்கள். போகாதீங்க. ஏன்னா திமுகவை எதிர்த்து நாமெல்லாம் போராட்டம் நடத்தாத மாதிரி வாங்க ஏன் நம்ம போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. தயவுசெய்து போயிடாதீங்க. நாம் திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே ஈழப்படுகொலைக்காக எதிர்முகாமில் நின்றுக்கிட்டு திமுகவையும் சரி ஈழப்படுகொலைக்கு கண்டனத்தையும் தெரிவித்தோம். இரண்டாவது, இப்போ கூட திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு பல முறை தலித் மக்களுக்கு அநீதி இழைக்கின்ற பொழுது குறிப்பாக காவலர்கள் மூலமாக நாம் பெரிய போராட்டத்தெல்லாம் முன்னெடுத்திருக்கோம். லேட்டஸ்ட்டாக சொல்ல போனோம்னா கள்ளக்குறிச்சி நச்சு விஷசாராயம் குடித்து செத்து போனாங்க தெரியுமா? அது என்ன நச்சு விஷசாராயம் அப்படிங்கிறீங்களா? வார்த்தையில் தவறி வந்துச்சு, மன்னிச்சிங்க. அந்த மாதிரி விஷசாராயம் குடித்து செத்து போயிட்டாங்க இல்லையா, அந்த சாவை கண்டித்து நம்ம தான் பெரிய போராட்டத்தையே நடத்தணும் அப்படின்னு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். வேறு ஏதாவது ஒரு தலித்து இயக்கங்கள் ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு எதிராக போராடி இருக்கிறதா? நாம் என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, விடுதலை சிறுத்தை கட்சிக்கென்று ஒரு தனித்த அடையாளம் இருக்குது. அந்த தனித்தன்மையை தயவு செய்து இழந்து விடக்கூடாது. அதற்காக யார் கூப்பிட்டாலும் போகாதீங்க அப்படின்னு வந்து நாம் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு நீதி கேட்டு நினைவேந்தல் போகலாம். நம்ம கட்சியினுடைய சித்தாந்தத்தின் அடிப்படையில் நாம் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். நம்ம கட்சி சித்தாந்தத்தின் அடிப்படையில் நாம் ஆம்ஸ்ட்ராங்காக எவ்வளோ வேணுமானாலும் செய்யலாம். ஆனால் நம்ம கட்சி கொள்கை தனித்துவத்துடன் அடுத்தவங்க கிட்ட கூப்பிட்டாங்கன்னா போகாதீங்க. அவங்க விசிகாவே விமர்சிப்பாங்க, நம்மளை வச்சு திமுகவையும் விமர்சிப்பாங்க. விசிகா பற்றி அவங்களுக்கு என்ன அக்கறை இருக்க போகுது? இல்லை இது வரைக்கும் விசிகாவுடைய நேரில் அவங்கெல்லாம் வளர்ந்தாங்களா? இன்னைக்கு வரைக்கும் விசிகா பொறுத்த வரைக்கும் தலித் மக்களுடைய நலனில் சமரசம் செஞ்சுருக்குதா? நம்ம ஏன் இன்னொருத்தர் நினைவேந்தல் நடத்துகின்ற போது நாம் ஏன் போகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம அண்ணா கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிடம் வீடியோ வெளியிட்டிருக்கிறாருங்க. ஆனால் பா.ரஞ்சித் அவர்கள் முழுக்க முழுக்க தலித்துகளுக்கான அரசியலை முன்னெடுக்கின்றார். ஆனால் இப்போது நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணிக்காக அரசியல் செய்ய ஆரம்பிச்சிட்டார். இரண்டாவது, வெற்றிக்கான அரசியலை செய்ய ஆரம்பிச்சிட்டார். மூன்றாவதாக பொதுத்தளத்துக்கு நம்ம வந்துட்டோம். வெறுமனே வந்து தலித்துக்கான அரசியல் மட்டும் நம்ம செஞ்சோம்னா அரசியல் களத்தில் நிலைக்க முடியாது. வாக்கரசியல் என்கின்ற போது நாம் எல்லாருடைய நலனையும் பேசித்தான் ஆக வேண்டும். அதோட வாக்கரசியல் என்றாலே வந்து நெளிவு சுழிவு இருக்க வேண்டும். அதனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் இயக்கமாக இருந்துக்கிட்டு வெறும் தலித் மக்களுக்காக மட்டும் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி கொஞ்சம் வந்திருக்கின்றாரு தலித் அரசியலை விட்டுட்டு.
ஆனால் பா. ரஞ்சித் அவர்களை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க தலித் அரசியலை மட்டுமே பேசுகின்றார். அவர் தமிழகத்தில் தலித் தலைவர்களுக்கு சுத்தமாக பாதுகாப்பே கிடையாது அப்படின்னு சொல்கிறார். ஆனால் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, நான் இப்போ சுதந்திரமாக தானே சுற்றிட்டு இருக்கேன், எனக்கு என்ன த்ரெட் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கம் வந்து சட்டம் ஒழுங்கை சரியாக தான் நடத்திக்கிட்டு இருக்குது. விசாரணையும் சரியான வழியில் தான் போயிட்டுருக்குது. இந்த விசாரணை சரியான வழியில் போயிட்டு இருக்க இந்த தருணத்தில் சிபிஐ விசாரணை கேட்கக்கூடாது. அப்புறம் இந்த விசாரணையானது தடைப்பட்டு விடும். அதனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் முதல்ல சிபிசிஐடி விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு ஆதரவாகவே வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலையில் பேசிட்டு இருக்கின்றார். இந்த ரஞ்சித் அவர்கள் சொல்கிற மாதிரி தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லையா அப்படின்னு சொல்லும்போது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்முடைய ஜான் பாண்டியன் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் தலித் தலைவர்களுக்கு மட்டும் இல்லை, சீமான் போன்றவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பு கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது, எனக்கும் பாதுகாப்பு கிடையாது. ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் எனக்கு பாதுகாப்பு கொடுத்து வச்சுருந்தாங்க ஃபுல்லாக. இப்போது பிஎஸ்ஓ மட்டும் எனக்கு பாதுகாப்பாக கொடுத்துட்டு மற்ற யாரும் எனக்கு பாதுகாப்பாக தரல. மற்ற பாதுகாப்புகளை திமுக வந்த பிறகு எடுத்துட்டாங்க. இப்போது என்னையெல்லாம் கொலை பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இதெல்லாம் வந்து யார் சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய ஜான் பாண்டியன் அவர்கள் சொல்வது. என்னெல்லாம் கொலை பண்ணுவாங்க. இப்போல்லாம் கொலையானது எப்படி தெரியுமா அரங்கேறுது? நான் அந்த முக்கிய புள்ளியே போட்டேன், நான் இந்த முக்கிய புள்ளியே போட்டேன், நான் எவ்வளோ பெரிய தாதா பற்றியா அப்படின்னு தன்னுடைய தாதா தன்மையை காட்டுறதுக்காக பெரிய பெரிய அரசியல் தலைவர்களை போட்டுக்கிட்டே வராங்க. அதனால் கொலையை பற்றி நான் பயப்பில்லை. ஆனாலும் இந்த தாதாக்களை அடையாளத்தை அழிக்கணும்னா முதல்ல எங்களை மாதிரி ஆட்களை பாதுகாக்க வேண்டும், எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றத ஜான் பாண்டியன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஆனால் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்கிறாரு? தலித் தலைவர்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு இருக்குயா, இந்த ஒரு கொலையை வச்சு மட்டும் ஒட்டுமொத்தமாக வந்து தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்ல முடியாதியா அப்படின்னும், அதாவது அகில இந்திய அளவில் வந்து வன்முறைக்கும் படுகொலைக்கும் ஈஸியாக இலக்காகுவது தலித்துகள் தான், அது இந்தியா முழுவதும் இருக்குது, தமிழகத்தில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சில பேர் சொல்வது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். ஆனால் ஜான் பாண்டியன் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லலை. எப்போதும் அண்ணாமலை அவர்களை வசைப்பாடக்கூடிய நம்ம செல்வ பெருந்தகை அவர்கள் கூட எனக்கு பாதுகாப்பு இல்லைங்கோ, எனக்கு பாதுகாப்பு கொடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை ஆணையர்கிட்ட போய் சொன்னாங்க. ஆனால் காவல்துறை ஆணையரை பொறுத்த வரைக்கும் நோ சொல்லிட்டார். ரெண்டாவது, அண்ணாமலை பாருங்கள், என்னை ஜாதி ரீதியாக விமர்சனம் பண்ணியிருக்காரு, அவர் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் கைது பண்ணணும், இந்த புகார் எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. அதுக்கும் நோன்னு சொல்லிட்டாங்க. சரி, காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் செல்வ பெருந்தகைக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்பு கொடுக்கல இல்லையா, நேரடியாக முதல்வருக்கே கோரிக்கை வச்சாங்க. உடனடியாக செல்வ பெருந்தகை அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காவல்துறை பாதுகாப்பும் அவங்க வீட்டுக்கு பாதுகாப்பும் போட்டிருக்கிறாரு நம்ம முதலமைச்சர் ஐயா. இப்படி செல்வ பெருந்தகை அவர்களுக்கு பாதுகாப்பை அதிகரித்திருப்பதன் மூலமாக வந்து தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றது உறுதியாகிறது. இப்போது நம்முடைய ப. ரஞ்சித் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக தலித்துக்கான பிரதிநிதி நான் மட்டும்தான். மற்ற அரசியல் தலைவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு அரசியலுக்காக போயிட்டாங்க.
என்னை விட்டால் தலித் மக்களுக்கு விடிவே கிடையாது, அம்பேத்கருடைய வழியில் நான் மட்டும்தான் பயணிக்கிறேன், வாங்க எல்லாரும் 20ஆம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சாரு. என்னப்பா பா ரஞ்சித் அவர்கள் ஏதோ கட்சியை கைப்பற்றுகின்றாருன்னு சொன்ன? ஆமாங்க, இந்த பகுஜன் சமாஜ்வாதி பார்ட்டி இருக்கு இல்லையா, அந்த கட்சி அடுத்தது நம்முடைய பா ரஞ்சித் அவர்களுடைய கையில் தான் வரப்போகுது. அதற்கான முன்னோட்டமாக தான் நம்முடைய ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலையை அடிப்படையாக வைத்து இப்போ நினைவேந்தல் நடத்துகின்றார். அதனால் ஒட்டுமொத்த தலித்து மக்களையும் வந்து தன் பக்கம் இழுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்பி கட்சியில் இருந்திருக்கலாம், அவர் தலித் மக்களுக்கு நிறைய செஞ்சிருக்கலாம். ஆனால் அவர் ஊடக வெளிச்சம் இல்லாமல் கொஞ்சம் அமைதியாக செஞ்சிட்டார். ஆனால் இப்போ பா ரஞ்சித் அவர்களை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்பி கட்சியை கைப்பற்றி அதன் மூலமாக தமிழகத்தில் தலித் மக்களுக்கான மாற்றம் என்னால் தான் வரப்போகுதுன்னு சொல்லிவிட்டு இந்த தலித்துகளை அடிப்படையாக வச்சு ஒரு பெரிய கட்சியாக இந்த பிஎஸ்பியை வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறார். குறிப்பாக சொல்லப்போனோம்னா பிஎஸ்பியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், அதனால் தலித் மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று சொல்கிறார். இப்படி பிஎஸ்பி கட்சியை அவர் கைப்பற்றுகின்ற இந்த தருணத்தில் தலித்துகளை பொறுத்த வரைக்கும் பா ரஞ்சித்தை நோக்கி போய்விடக்கூடாது. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் கூட கட்சியில் இருந்தார், ஆனால் அவர் அமைதியாக இருந்தார். ஆனால் பா ரஞ்சித் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சினிமாவில் ரொம்பவே பிரபலம் அடைந்தவர். இரண்டாவது பொது நிகழ்ச்சியில் நிறைய கலந்து கொண்டவர். அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பேசாத சர்ச்சைக்குரிய விஷயங்களை பலவற்றையும் வந்து பார்த்தீங்கன்னா தலித் மக்களுக்காக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு துணிச்சலாக பேசக்கூடியவர். இரண்டாவது இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு திமுக அரசாங்கத்தையே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்க துணிஞ்சிட்டார். இன்னும் தலித் மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன நினைப்பில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலையில் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கல, திமுக அரசாங்கமானது வழக்கம் போல் திருமாவளவன் அவர்களை வச்சு ஏமாற்றுது அப்படின்ற மனநிலையில் இருக்கிறாங்க. இந்த தருணத்தில் ஆம்ஸ்ட்ராங் கொலை அடிப்படையாக வச்சு தலித்துடைய உரிமையை மீட்டு விடுவோம், நமக்கான அரசியலை முன்னெடுப்போம் வாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக தலித் மக்கள் எப்படி நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் பக்கம் சாய்ந்தாங்களோ அதே மாதிரி இப்போ பா ரஞ்சித் பக்கம் சாய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இப்போ நம்ம அண்ணா பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாருன்னா, திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நமக்கென்று ஒரு தனித்துவம் இருக்குது. நம்ம தனித்துவ அரசியலுடன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம், நீங்கள் ஏன் இன்னொருத்தர் கூப்பிட்றாங்கன்னு போகிறீங்க, போகக்கூடாது அப்படின்னு அவங்க தொண்டர்களை தடுத்திருக்கின்றார். ஒருவேளை யாராவது தொண்டர்கள் போட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்றதுக்காக மாவட்ட செயலாளர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஆலோசனை கூட்டத்தை இணையத்தின் மூலமாக வச்சிருக்கின்றார். அந்த ஆலோசனை கூட்டத்தில் நம்ம திருமாவளவன் அவர்கள் தருகின்ற ஆலோசனைப்படி ஒட்டுமொத்த தொண்டர்களும் செயல்பட வேண்டும் என்ற அவருடைய எண்ணம். அதுவும் இல்லாமல் இணையதளத்தில் இந்த ஆலோசனை கூட்டம் நடத்துகின்ற இந்த தருணத்தில் மாவட்ட செயலாளர்களை ஏற்கனவே வந்து ஒவ்வொரு பகுதியிலும் இன்றைக்கி பா ரஞ்சித் அவர்கள் நினைவேந்தல் போகிறாரு, யாரும் போயிடக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கையும் விடுத்திருக்கின்றார்களாம். நம்ம அண்ணா ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு தீர்வு கிடைக்கும் விதமாக நாம் என்னத்தை முன்னெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஆலோசனை கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவார். நாம் அதை வந்து முன்னெடுத்துட்டு போகணும். அதற்காக இந்த ஆலோசனை கூட்டம் முடிகிற வரைக்கும் எங்கும் போயிடாதீங்க, ஆலோசனை கூட்டம் முடிச்சுட்ட பிறகு நாம் வந்து கூட்டம் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்களையும் அடுத்தக்கட்ட நிர்வாகிகளும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஆஃபீஸில் அப்படியே நிறுத்தி வச்சுருக்காங்க, யாரும் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ பா. ரஞ்சித் அவர்களை கட்சியை கைப்பற்றுவதும் விசிகாவில் இருக்கின்ற தொண்டர்கள் பா. ரஞ்சித் பக்கம் போய்விடக்கூடாது என்ற எண்ணத்தினால இப்போ நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கதறி இருக்கின்றார். நம்ம அண்ணா ஒரு வார்த்தை சொல்லுவார், அதோடு இந்த வீடியோவை நான் முடிச்சிடுறேன். என்னென்னா, நாம் எப்போதும் தலித் இயக்கங்களை தலித் தலைவர்களை விமர்சனம் பண்ணதே கிடையாது. அரசியல் காலத்தில் அவங்கவுங்க பாணி தனி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலித் இயக்கங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்பட ஒன்றா வழிவகை செஞ்சுருக்கோம். ஆனால் தலித்திய தலைவர்கள் தலித் இயக்கங்களை நம்ம விமர்சனம் பண்ணதே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இன்னைக்கு பா. ரஞ்சித் அவர்கள் ஊருக்கே தெரிஞ்சு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்த போகிறாரு. அவரை பார்த்து சில அற்பர்கள் வந்து நமக்கு சுய அறிவும் சுய சிந்தனையும் இல்லை என்று நினச்சிக்கிட்டு நினைவேந்தல் நடத்துகிறோம் வாங்க என்று அழைப்பார்கள். போய்விடாதீர்கள், தங்களுடைய தனித்துவத்தை இழக்காதீர்கள் என்று சொல்லிட்டு நம்முடைய பா. ரஞ்சித் அவர்களை மறைமுகமாக அற்பர் என்ற அளவுக்கு விமர்சிக்க போயிட்டார். அந்த அளவுக்கு கடுப்பாயிட்டார் தான் அர்த்தம். ரெண்டாவது, தலித்திய தலைவர்களை விமர்சனம் பண்ணலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிந்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை வந்து விமர்சனம் பண்ணியிருக்கின்றார். இந்த மாஞ்சோலை எஸ்டேட்டு பிரச்சனையில் வந்து நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் 1998 மிகப்பெரிய கலவரம் நடந்தது இல்லையா கலைஞர் ஆட்சியில். அந்த தருணத்தில் அங்கே போய் பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டு எஸ்கேப் ஆகிட்டாராம். இந்த குற்றச்சாட்டை டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வச்சார். அதற்கு நம்முடைய அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் விளக்கமும் அளிச்சிருக்கின்றார். மாஞ்சோலை எஸ்டேட் பிரச்சனையா எனக்கெல்லாம் தெரியவே தெரியாதுங்க, மாஞ்சோலை எஸ்டேட்டில் இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மூப்பனார் அவர்கள் தான் கூப்பிட்டாருங்க, அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்யணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதற்கு பிறகு தான் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தேன். ஆனால் அபாண்டமான குற்றச்சாட்டை டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களையும் ஒரு புடி பிடிச்சிருக்கிறாரு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள். அதற்கும் வீடியோ தான் வெளியிட்டிருக்கிறாருங்க நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள். டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் நம்முடைய அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் ஏற்கனவே முட்டல் மோதல் இருக்கிறது. ஏன் திராவிடம்னு சொல்லக்கூடாது, தலித் இயக்கங்கள் ஏன் தனியாக நிற்கக்கூடாது அப்படின்ற கருத்தியல்ல முரண்பாடு இருக்குது. அதே மாதிரி பூவை ஜெகன் இருக்காரு இல்லைங்களா, அவருடனும் வந்து பார்த்தா முரண்பாடு இருக்குது. ஆனால் வெளிப்படையாக விமர்சனம் பண்ண மாட்டாரே அன்றி, ஆனால் அவங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மன வேறுபாடுகளும் சச்சரவுகளும் பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்கிறது. தலித் என்ற ஒற்றை அரசியலுக்குள்ளே இவங்கெல்லாம் ஒன்றாவே வரமாட்டாங்க போல இருக்குது. பா. ரஞ்சித் அவர்கள் பிஎஸ்பி கட்சியை கைப்பற்றி எல்லாரையும் ஒன்றா இணைக்கலான்னு பார்க்குறாரு. ஆனால் அதற்கு எண்டுகாடு போட்டுட்டாரு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள். தெரியாதுங்களா, பா. ரஞ்சித் அவர்கள் வளர்ந்தார் என்றால் நம்ம அண்ணாவனுடைய அருமை பெருமைக்கு ஆப்பு வரும்னு சொல்லிட்டு இப்போவே திமுக பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு சீட்டு தான் தராங்க. ஆனால் பா. ரஞ்சித் அவர்களும் சில கூட்டங்களை கூட்டி என் பின்னாடி தான் இருக்காங்க தலித் மக்கள் என்று காட்டிவிட்டால் நம்ம அண்ணனுக்கான செல்வாக்கு குறைஞ்சி போச்சு அப்படின்னு வந்து ஒத்த சீட்டு தான் தருவாங்க. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா அங்கீகாரம் பெற்றிருக்குது. அதற்கு பிறகு அங்கீகாரமும் காலியாகிடும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கடுமையாக விமர்சித்து வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. பா. ரஞ்சித் அவர்கள் இந்த நினைவேந்தலோடு நின்றுடுவாரா, இல்லை மாவட்டம் மாவட்டமாக போயிட்டு இந்த பிஎஸ்பி கட்சியை கைப்பற்ற பிறகு பெரிய கட்சியாக வளர்த்தெடுப்பாரா? நீங்கள் சொல்லுங்களேன். நம்ம பா. ரஞ்சித் அவர்களுக்கு அரசியல் அதிகாரம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் திரைத்துறையில் புகுந்த உடனே பல சர்ச்சைக்குரிய கருத்துக்கெல்லாம் தெரிவித்து நான் தான் தலித் மக்களுடைய மூத்த முன்னோடிகளில் ஒருத்தர் அப்படின்னு காட்டிட்டு வருகிற இந்த தருணத்தில் கட்சி மட்டும் கிடைச்சா அடுத்தது நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களுக்கு கண்டம்தான். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நன்றி.